வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிதன். யாழ்ப்பாணம் அரியாலை நெடுங்குளம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்பது பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து A nine வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியா அரியாலையில் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு, இப்படியான நிறைய விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரியாலை நீர்நொச்சித்தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாகத்தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாழ் அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்தியாலயம் இருக்குது. இதற்கு எதிர்பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சரியா ஒன்பது பரப்பு காணி வந்து இதில் இருக்குது. ஏனையின் வீதிக்கு அருகாமையிலேயே கடை கட்டக்கூடிய மாதிரி தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் கடை வேணுமென்றாலும் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு பெரிய கனவு இல்லத்தை கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே மிக அண்மையில் தான் இருக்குது. யாழ்ப்பாண டவுன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறுகிய தூரங்களுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இந்த காணியிலிருந்து பாடசாலை, ஆலயங்கள், வைத்தியசாலை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக அண்மையில் தான் வந்து இருக்குது. இந்த காணிக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண் வைத்தியசாலை ஒன்று அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே வந்துடும். இவ்வாறு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உகந்த ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் மொத்தம் வந்து ஒன்பது பரப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த காணியை வந்து முழுமையாக எடுக்க வசதி இல்லாட்டி நீங்கள் பிரித்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். அதில் எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லை. இரண்டு பக்க பாதையும் இருக்குது இந்த காணியில். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையின் வீதி பக்கத்தாலேயும் பாதை இருக்குது, மற்ற பகுதியாலையும் வந்து பாதை இருக்குது. இரண்டு பக்க பாதைகள் கொண்ட காணி. நீங்கள் இந்த காணி எடுக்கிறேன்னு சொன்னால் பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்குது. மற்ற பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு அடைச்சிருக்கிறாங்க.
இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இந்த விலையிலிருந்து நீங்கள் வந்து பேசி தீர்மானித்து ஒரு விலை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். நான் இதில் உரிமையாளருடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இது போன்று உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள வேணும் என்று சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரன், விளம்பர சேவை என்று சொல்லி நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நான் வந்து உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் முக்கியமாக எங்கள் நிலம் என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் வந்து நான் நிறைய காணொளிகள் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். காணி வீடியோக்கள் வந்து நிறைய விற்பனைக்காக போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.